Hi friends, music Tamil channel வழியாக மீண்டும் உங்களுடன் இணைவதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவல். நம்ம சாமிக்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணுறப்போ கண்ணை மூடிக்கிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். அப்படி பண்ணாதீங்க. நம்ம ரெண்டு கண்ணையும் திறந்து அம்மாவையோ அப்பாவையோ பார்த்து நம்ம வேண்டுதல் வைக்கிறப்போ நமக்கு அங்கேருந்து ஒரு உத்தரவு கிடைக்குங்க. நான் என்கிட்ட நீ சொல்லிட்டேல்ல, நான் உனக்கு அந்த வேண்டுதலை நான் நிறைவேற்றி தாரேன் அப்படின்னு அவங்க நமக்கு உத்தரவு கொடுப்பாங்க. அந்த உத்தரவு நமக்கு தெரியணும்னா நம்ம கண் திறந்து அவங்கள பார்த்தா மட்டும்தாங்க அந்த உத்தரவு கொடுக்கறது நமக்கு தெரியும். அதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் அந்த உணர்வு ரொம்ப பரிச்சயமாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க. இதை ஏன் இந்த நான் உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, நான் ஒரு பதிவை உங்களுக்கு போடுறதுக்கு முன்னாடி அம்மாகிட்ட நான் கேட்பேன், இந்த பதிவை நான் போடலாமாம்மா அப்படின்னு விளக்கேற்றி நான் கேட்குறப்போ அந்த விளக்கோட உயரம் கூடுங்க, அந்த ஒளி பிரகாசம் அடையும். அப்போ தாங்க அந்த பதிவை உங்களுக்கு கொண்டு வருவேன்.